வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா.
சூப்பர். ஆ இரு அப்படியே சூப்பராக.
எப்படி பாவம் பண்ண கஷ்டப்படுத்தின இந்த சூரபத்மனை வந்து வதம் செய்தாரோ நம்ம முருகன், அழகு முருகன் பார்க்க பார்க்க எவ்வளோ அழகாக இருக்காரு பாருங்க. உண்மையிலேயே அழகு. அவர் வந்து சூரபத்மனை வதம் செய்தார் பாருங்க. அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு எடுத்து பாவம் பண்ணவங்களுக்கு இப்போ அதனுடைய வந்து தண்டனை அவங்களுக்கு கிடைக்கலன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அது உண்மையாக இல்லை. அது கண்டிப்பாக தண்டனை இருக்குது. இது அவங்களுக்கு மட்டும் அந்த தண்டனை போய் சேராது, அவங்களுடைய வம்சத்துக்கே அந்த தண்டனை கண்டிப்பாக. அந்த கடவுள் கர்மான்றது ஒன்று கண்டிப்பாக அந்த உலகத்தில் இருக்குது. அதை அவங்க வந்து விளையாட்டாக நினச்சிட்டு இருக்காங்க. சில பேர் சில ஜென்மங்கள் வந்து அப்படி தான்.
ஆட்டாதடா.
நாம் இன்றைக்கி சந்தோஷமாக இருக்காங்கம்மா, அடுத்தவங்களுக்கு எடுத்து இன்றைக்கி நாம் சந்தோஷமாக இருக்கோமா, அப்படி தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. அது எத்தனை நாளைக்குன்றது அவங்களுக்கு அது புரியல. கண்டிப்பாக அது வந்து அந்த கர்மான்றது கடவுள், நம்மளை படைத்த கடவுளுக்கு தெரியும் நம்ம எப்படி அப்படின்னு படைச்சிருப்பார். கண்டிப்பாக எதுக்கு நல்லதே செய்யுங்க, நல்லதே நினைங்க, நல்லதே கண்டிப்பாக நடக்கும். இந்த மாதிரி பாவம் பண்ணி அடுத்தவங்களோட வயித்தெரிச்சலை கொட்டிட்டு கண்டிப்பாக அது வந்து என்றைக்குமே நிலைச்சி நிற்கவே நிற்காது. அதுக்குண்டான கர்மாவும் அதுக்குண்டான தண்டனையும் நிச்சயம் ஒரு நாள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதை செய்கிறவங்களுக்கு, பாவம் பண்ணுறவங்களுக்கு தான் நான் இதை சொல்கிறேன். ஓகே, முடிஞ்ச வரை எல்லோருமே சந்தோஷமாக வச்சுருக்க பாருங்கள். அடுத்தவங்களை ஏச்சி பேசி வாழுறது ஒரு வாழ்க்கையா? அதுக்கு பதில் அந்த வாழ்க்கை தேவையில்லாதது. முடிஞ்ச வரை நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கட்டும், கண்டிப்பாக நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நிலவு போல ஒளிரும் சூரபத்மன் கருணை, வேலொளி வீசும் கதிரும் முருகன். போரின் நடுவே சத்தியம் நிலைத்திட மிகுந்த வீர
ம் ஆட்டாதடா.
வேலவா, என் உள்ளம் உன் பாதையில், வீரவேலா, என் உயிர் உன் கொடையில், சூரனை வென்ற தெய்வநாயகா, சொல்லோ சரவண பவா. சூரபத்மன் முன்னே நிற்க வீரவேலா, வேலொளி தீயை வென்று போ வீரவேலா. போரின் நடுவே நீயே தெய்வம் முருகா, அருள் கொண்டு வெற்றி தர வேலவா.
இந்த கொஞ்சம்
செந்தூர கரையில் ஜோதி பரவ சுப்பிரமணியனே உன்னால் வாழ, வெற்றிவேல் ஒளியன் மார்பில் பிறக்க சூரனின் இருள் எல்லாம் கரைய, விபூதிப்பட்ட நெற்றி மயில் திருமேனி வள்ளி தேவயானை அருள் இருப்பீனி.
ஆடாது.
அலைக்கும் கடல் சாட்சி அன்பின் மருந்தாய், ஆவியின் ஒளி நீயே என்றும் வருந்தாய். நெஞ்சம் நரகமாய் நொந்து கிடந்தால் நாமமே நேசமாய் நூறும் துளிர்த்தால், கண்களும் குளிர கருணை சுரந்தால் கனமான சுமை அனைத்தும் சரிந்தால் சரிந்தால். வேலவா உன் கால் சரணம் புகட்ட வாழ்வெங்கும் வெற்றி வாசல் திறக்க. சூரபத்மன் மரமாய் நிற்க, சூரியன் போலே வேல் ஒளி இழைக்க, இருவராயின வேலிரக்கம் சொல்க, இருள் மரப்பெல்லாம் பிளண்டோ வெல்க, சேவல் கொடியாய் சின்னம் உயர, செந்தூர திருவிழா நாதம் முழங்க, நாளையும் நானும் நாமும் சொல்வேன், நாடு கடந்தும் அருள் சுவாசம் இல்வேன். துன்பம் வந்தாலும் படரை நம்பேன், சரவண பவ என்ற ஜபம் தழுவேன். முருகா என் வாழ்வில் முத்தாய் விளங்க, அன்பின் தீபம் என்றும் அணையாதே. செந்தூர கரையில் ஜோதி பரவ வெற்றிவேல் வெற்றிவேல் அருள் பரவ ஓம் சரவண பவ. மனம் முழுதும் ஓலிக்க அலைநுரை போல ஆசிகள் சூழட்டும்.